ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
நீதித்துறை மாண்பினை
நீதித்துறை மாண்பினை
நீதித்துறை மாண்பினை
நீதித்துறை மாண்பினை
பாதுகாக்க வலியுறுத்தி
பாதுகாக்க வலியுறுத்தி
வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம்
வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
நீதித்துறை மாண்பினை
நீதித்துறை மாண்பினை
பாதுகாக்க வலியுறுத்தி
பாதுகாக்க வலியுறுத்தி
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம்
வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம்.
அமல்படுத்து அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து.
நீதிபதி சுந்தரேஷ்
நீதிபதி சுந்தரேஷ்
எம் எம் சுந்தரேஷ்
எம் எம் சுந்தரேஷ்
வழங்கிய தீர்ப்பினை
வழங்கிய தீர்ப்பினை
நல்லிணக்க தீர்ப்பினை
நல்லிணக்க தீர்ப்பினை
இரு நீதிபதிகள் தீர்ப்பினை
இரு நீதிபதிகள் தீர்ப்பினை
அமல்படுத்து அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து.
தமிழக அரசே அமல்படுத்து
தமிழக அரசே அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து.
நீதிபதி சுந்தரேஷ்
நீதிபதி சுந்தரேஷ்
வழங்கிய தீர்ப்பினை
வழங்கிய தீர்ப்பினை
நல்லிணக்க தீர்ப்பினை
நல்லிணக்க தீர்ப்பினை
இரு நீதிபதிகள் தீர்ப்பினை
இரு நீதிபதிகள் தீர்ப்பினை
அமல்படுத்து அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து.
தமிழக அரசே அமல்படுத்து
தமிழக அரசே அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து.
நீதிபதி கல்யாண சுந்தரம்
நீதிபதி கல்யாண சுந்தரம்
நீதிபதி பவானி சுப்ராயன் வழங்கிய தீர்ப்பினை
நீதிபதி பவானி சுப்ராயன் வழங்கிய தீர்ப்பினை
நல்லிணக்க தீர்ப்பினை
நல்லிணக்க தீர்ப்பினை
அமல்படுத்து அமல்படுத்து தமிழக அரசே அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து. தமிழக அரசே அமல்படுத்து.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
நல்லிணக்க போராளிகள்
நல்லிணக்க போராளிகள்
நல்லிணக்க போராளிகள்
நல்லிணக்க போராளிகள்
நாடாளுமன்ற உறுப்பினர்கள்
நாடாளுமன்ற உறுப்பினர்கள்
நல்லிணக்க போராளிகள்
நல்லிணக்க போராளிகள்
நாடாளுமன்ற உறுப்பினர்கள்
நாடாளுமன்ற உறுப்பினர்கள்
வழக்கறிஞர் திருமாவளவன்
வழக்கறிஞர் திருமாவளவன்
தோழர் வெங்கடேசனை
தோழர் வெங்கடேசனை
வழக்கறிஞர் திருமாவளவன்
வழக்கறிஞர் திருமாவளவன் தோழர் வெங்கடேசனை
தோழர் வெங்கடேசனை இழிவு செய்து முழக்கமிட்ட
இழிவு செய்து முழக்கமிட்ட
சங் பரிவார் கூட்டத்தை
சங் பரிவார் கூட்டத்தை
சங் பரிவார் கூட்டத்தை
சங் பரிவார் கூட்டத்தை
சதிகார கூட்டத்தை
சதிகார கூட்டத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வழக்கறிஞர்கள் கண்டிக்கின்றோம் வன்மையாக கண்டிக்கின்றோம் வழக்கறிஞர்கள் கண்டிக்கின்றோம் வேண்டாம் வேண்டாம்
வழக்கறிஞர்கள் கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர்கள் கண்டிக்கின்றோம். வேண்டாம் வேண்டாம்.
நீதித்துறையில் அரசியல்
நீதித்துறையில் அரசியல்
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்.
நீதித்துறையில் அரசியல்
நீதித்துறையில் அரசியல்
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்.
நீதிபதிக்கு ஆதரவென
நீதிபதிக்கு ஆதரவென
திருப்பரங்குன்றம் பிரச்சனையில்
திருப்பரங்குன்றம் பிரச்சனையில்
நீதிபதிக்கு ஆதரவென
நீதிபதிக்கு ஆதரவென
திருப்பரங்குன்றம் பிரச்சனையில்
திருப்பரங்குன்றம் பிரச்சனையில்
மத வெறி அரசியல் செய்யும்
மத வெறி அரசியல் செய்யும்
மத வெறி அரசியல் செய்யும் பாஜக இந்து முன்னணி
மத வெறி அரசியல் செய்யும் பாஜக இந்து முன்னணி வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம்.
வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் பாரத் மாதா கி ஜெய் சொல்லி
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 பாஜக வழக்கறிஞர் அணி
பாஜக வழக்கறிஞர் அணி
பாஜக வழக்கறிஞர் அணி
பாஜக வழக்கறிஞர் அணி
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்.
நீதித்துறையில் அரசியல்
நீதித்துறையில் அரசியல்
வேண்டாம் வேண்டாம் நுழைப்பது யார் நுழைப்பது யார்
வேண்டாம் வேண்டாம். நுழைப்பது யார் நுழைப்பது யார்?
நீதிமன்ற வளாகத்தில்
நீதிமன்ற வளாகத்தில்
நீதிபதிகள் தீர்ப்பிலே
நீதிபதிகள் தீர்ப்பிலே
அரசியலை நுழைப்பது யார்?
அரசியலை நுழைப்பது யார்?
அரசியலை நுழைப்பது யார்?
அரசியலை நுழைப்பது யார்?
நீதிபதி சந்துருவை
நீதிபதி சந்துருவை
நீதிபதி ஹரிபரந்தாமனை மோசமாக பேசுவது யார்?
நீதிபதி ஹரிபரந்தாமனை மோசமாக பேசுவது யார்?
மோசமாக பேசுவது யார்?
மோசமாக பேசுவது யார்?
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்.
நீதித்துறையில் அரசியல்
நீதித்துறையில் அரசியல்
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்.
பேச மாட்டோம் பேச மாட்டோம்
பேச மாட்டோம் பேச மாட்டோம்.
மோசமாய் பேச மாட்டோம்
மோசமாய் பேச மாட்டோம்.
நாங்கள் பேச மாட்டோம் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் அரசியல் செய்ய மாட்டோம் அரசியல் சட்ட சிற்பி
நாங்கள் பேச மாட்டோம். செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம். அரசியல் செய்ய மாட்டோம். அரசியல் சட்ட சிற்பி
அரசியல் சட்ட சிற்பி
அரசியல் சட்ட சிற்பி
அண்ணல் அம்பேத்கர்
அண்ணல் அம்பேத்கர்
கற்று தந்த நெறிகளின்படி
கற்று தந்த நெறியின்படி
அரசியல் சட்ட சிற்பி
அரசியல் சட்ட சிற்பி
அண்ணல் அம்பேத்கர்
அண்ணல் அம்பேத்கர்
கற்று தந்த நெறிகளின்படி
கற்று தந்த நெறியின்படி
அன்பாக கேட்கிறோம்
அன்பாக கேட்கிறோம்
பண்பாக கேட்கிறோம்
பண்பாக கேட்கிறோம்
அன்பாக கேட்கிறோம்
அன்பாக கேட்கிறோம்
பண்பாக கேட்கிறோம்
பண்பாக கேட்கிறோம்.
இரு நீதிபதிகள் தீர்ப்பினை
இரு நீதிபதிகள் தீர்ப்பினை இரு நீதிபதிகள் தீர்ப்பினை ஒரு நீதிபதி மதிக்க வேண்டாமா?
இரு நீதிபதிகள் தீர்ப்பினை ஒரு நீதிபதி மதிக்க வேண்டாமா? ஒரு நீதிபதி மதிக்க வேண்டாமா?
ஒரு நீதிபதி மதிக்க வேண்டாமா?
இரு அமர்வு தீர்ப்புகளை
இரு அமர்வு தீர்ப்புகளை இரு அமர்வு தீர்ப்புகளை அவ மரியாதை செய்தது யார்?
இரு அமர்வு தீர்ப்புகளை அவ மரியாதை செய்தது யார்? அவ மரியாதை செய்தது யார்?
அவ மரியாதை செய்தது யார்?
இரு அமர்வு தீர்ப்புகளை
இரு அமர்வு தீர்ப்புகளை அவ மரியாதை செய்தது யார்?
அவ மரியாதை செய்தது யார்? நீதிமன்ற மாண்பினை
நீதிமன்ற மாண்பினை
சீர்குலைத்தது யார் யார்?
சீர்குலைத்தது யார் யார்?
நீதிமன்ற மாண்பினை
நீதிமன்ற மாண்பினை
சீர்குலைத்தது யார் யார்?
சீர்குலைத்தது யார் யார்?
அரசியல் சட்டத்தின் மீது
அரசியல் சட்டத்தின் மீது
அரசியல் சட்டத்தின் மீது
அரசியல் சட்டத்தின் மீது
எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை
எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை
மீறியது யார் யார்?
மீறியது யார்?
Separation of power.
Separation of power.
அரசியல் சட்ட கோட்பாட்டை.
அரசியல் சட்ட கோட்பாட்டை.
அரசியல் சட்ட கோட்பாட்டை.
அரசியல் சட்ட கோட்பாட்டை.
மீறியது யார் யார்?
மீறியது யார் யார்?
நீதிபதியை விமர்சிக்காதே.
நீதிபதியை விமர்சிக்காதே.
நீதிபதியை விமர்சிக்காதே.
நீதிபதியை விமர்சிக்காதே.
என்று பேசுகிறார்கள்.
என்று பேசுகிறார்கள்.
கலைஞரை மிமிக்ரி செய்து.
கலைஞரை மிமிக்ரி செய்து.
கலைஞரை மிமிக்ரி செய்து.
கலைஞரை மிமிக்ரி செய்து.
பொது அரங்கில் பேசியது யார்?
பொது அரங்கில் பேசியது யார்?
கலைஞரை மிமிக்ரி செய்து.
கலைஞரை மிமிக்ரி செய்து.
பொது அரங்கில் பேசியது யார்?
பொது அரங்கில் பேசியது யார்?
வேதம் சாதி என்று.
வேதம் சாதி என்று.
அரசியல் சட்ட விரோதமாக.
அரசியல் சட்ட விரோதமாக.
வேதம் சாதி என்று.
வேதம் சாதி என்று.
அரசியல் சட்ட விரோதமாக.
அரசியல் சட்ட விரோதமாக.
பொது மேடையில் பேசியது யார்?
பொது மேடையில் பேசியது யார்?
பாஜக அண்ணாமலையை.
பாஜக அண்ணாமலையை.
பாஜக அண்ணாமலையை.
பாஜக அண்ணாமலையை.
தீர்ப்பில் பாராட்டியது யார்?
தீர்ப்பில் பாராட்டியது யார்?
தீர்ப்பில் பாராட்டியது யார்?
தீர்ப்பில் பாராட்டியது யார்?
சொல்லலாமா? சொல்லலாமா?
சொல்லலாமா? சொல்லலாமா?
நீதிபதிகளே சொல்லலாமா?
நீதிபதியே சொல்லலாமா?
நானே சுமார் பிராமின்
நானே சுவாத்த பிராமின் என்று சொல்லலாமா?
என்று சொல்லலாமா? தாண்டலாமா? தாண்டலாமா?
தாண்டலாமா? தாண்டலாமா?
எல்லைகள் வழக்கிலே.
எல்லை கல் வழக்கிலே.
எல்லை கோட்டை தாண்டலாமா?
எல்லை கோட்டை தாண்டலாமா?
தாண்டலாமா? தாண்டலாமா?
தாண்டலாமா? தாண்டலாமா?
எல்லைகள் வழக்கிலே.
எல்லை கல் வழக்கிலே.
எல்லை கோட்டை தாண்டியலாமா?
எல்லை கோட்டை தாண்டலாமா?
அரசியல் சட்ட ரீதியாக.
அரசியல் சட்ட ரீதியாக.
அரசியல் சட்ட உறுதிமொழியை.
அரசியல் சட்ட உறுதிமொழியை.
அப்பட்டமாக மீறியது யார்?
அப்பட்டமாக மீறியது யார்?
இரு நீதிபதிகள் தீர்ப்பினை.
இரு நீதிபதிகள் தீர்ப்பினை.
அப்பட்டமாக மீறியது யார்?
அப்பட்டமாக மீறியது யார்?
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் சட்ட மாண்பினை.
அரசியல் சட்ட மாண்பினை.
நீதிமன்ற மாண்பினை.
நீதிமன்ற மாண்பினை.
நல்லிணக்க மாண்பினை.
நல்லிணக்க மாண்பினை.
ஈராயிரம் ஆண்டு மாண்பினை.
ஈராயிரம் ஆண்டு மாண்பினை.
மதுரையின் மரபினை.
மதுரையின் மரபினை.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
வழக்கறிஞர்கள் பாதுகாப்போம்.
வழக்கறிஞர்கள் பாதுகாப்போம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
நீதித்துறை மாண்பினை.
நீதித்துறை மாண்பினை.
பாதுகாக்க வலியுறுத்தி.
பாதுகாக்க வலியுறுத்தி.
வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம்.
வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம்.